ஓம் குருமஸ்தாங்காய் மகாவீராய தம்ஷ்ணத்ராய் மாலாதராய் ஹாய் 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 அலில். ஓம் குருமஸ்தாங்காய் மகாவீராய தம்ஷ்ணத்ராய் மாலாதராய் நீலாம்பரத சர்வாகனி சர்வாகனி சுபுத்ராய் கருப்பாய் கிருபாகராய் ஸ்வாஹா. ஓம் I'm cream Sri மாசி பிரியன சுவாமி கமர்லகஸ்தாய் சுலாதராய் சுவாஹா. எழுந்தது டீச்சரோட அம்மா பேர் சொல்லு. ஹாய் சுரேந்தர், வணக்கம் சுரேந்தர். டீச்சரோட அம்மா பேர் மஸ்தாங்காய் மகாவீராய தம்ஷ்ணத்ராய் மாலாதராய் நீலாம்பர சர்வாகனி சர்வாகனி சுபுத்ராய் கருப்பாய் கிருபாகராய் சுவாஹா. சாந்தகுமாரி மகள் சரண்யா. அப்பா கருப்பா. சரி சரி, ஜெயிச்சுக்கலாமா? ம், உறுதியாக உட்காரு. நாலஞ்சில் உட்காரியா பார்ப்போம் என்னன்னு. ஓம் குருமஸ்தாங்கை மகாவீராய தம்ஸ்னத்ராய் மாலாதராய் நீலாம்பர சர்வாகனி சர்வாகனி சுபுத்ராய் கருப்பாய் கிருபாகராய் சுவாஹஸ்தாங்கை மகாவீராய தம்ஸ்னத்ராய். ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். வே வேலைகளை கேர்ஃபுல்லாக செய்யணும். வெளியே பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. வீட்லேயும் பொருளை பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. சில பிரச்சனைகள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ரொம்ப ரகசியமாக வச்சு செஞ்சுட்டு போகணும். ஹாய் சித்ராமா, வணக்கம் வாங்க. பேக்கில் மாதிரி நடந்துக்கிட்டோம்னா எல்லாத்துக்கும் பிரச்சனை தான். அதுதான் காமிக்கிறாரு. ஓம் கிருமஸ்தாங்கை மகாவீராதம் ஸ்னேத்ராய் மாலாதராய் நீலாம்பர சர்வாகனி சர்வாகனி சிவபுத்ராய் கருப்பாய் கிருபாகராய் ஸ்வஸ்தாங்கை மகாவீராதம் ஸ்னேத்ராய் மாலாதராய் நீலாம்பர சர்வாகனி சர்வாகனி சிவபுத்ராய் கருப்பாய் கிருபாகராய் ஸ்வஸ்தாங்கை மகாவீராதம் ஸ்னேத்ராய் மாலாதராய். ஓம் I'm cream Sri மாசிபரேண சுவாமி கமலஹஸ்தாய்.
அதாவது ஒரு ஒரு கூத்து நடந்தது இப்போ, சரியா? ஒரு இதுக்கு பையனுக்கு உடம்பு சரியில்லை, எங்கெங்கேயோ நான் எல்லா பக்கமும் போய் பார்த்துருக்காங்க, நிறையா பக்கம் காசை செலவு பண்ணியிருக்காங்க. அங்கே போய் எவ்வளோ பண்ணா ஆகலை, இங்கே போய் எவ்வளோ பண்ணா ஆகலை, அங்கே போய் எவ்வளோ பண்ணா ஆகலைன்னுலாம் பேசிட்டு கடைசியில் பிரச்சனைலாம் பார்த்துட்டு எவ்வளோ ஆகும் சார்னு கேட்டாங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் செலவாகும்னு சொன்னோன்னே குறைக்க முடியாதா? மனநிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, எல்லாமே சரியில்லை, குறைக்க முடியாதான்னு கேட்குது. பையனோட லைஃப்பை விட இது பெருசாக போச்சு. இது மாதிரி இருக்குது எல்லாமே. ஓம் கிருமஸ்தானே மகாவீர கிருஷ்ண மாராதர சர்வாகிம் சர்வாகிம் வணக்கம் வணக்கம் சிவானி, ஓடி வா ஓடி வா Shivani. Hi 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 Pavithra. ஓம் கிருமஸ்தானே மகாவீர கிருஷ்ண மாராதர இமாங்க சர்வாகிம் சர்வாகிம் ஸ்தானே மகாவீர கிருஷ்ண மாராதர இமாங்க சர்வாகிம் சர்வாகிம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மாசிபரேண சுவாமி ஓம் லகஸ்தாய் கலாதாய் ஸ்தானே மகாவீர கிருஷ்ண மாராதர ஓம் கிருமஸ்தானே மகாவீர கிருஷ்ண மாராதர சர்வாகிம் சர்வாகிம். ஹாய் பிரபா, வாங்க பிரபா. என்ன டக் டக் டக்குன்னு வரீங்க இன்னைக்கு? என்ன சுரேந்தர் லைன்ல இருக்கா அப்படியா? சுரேந்தர் சுரேந்தர் லைன்ல இருக்கா அப்படியா? சுரேந்தர் லைன்ல இருக்கா அப்படியா? இல்லையா? யார் யாருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க.
மூணு பேர் தான் இருக்கீங்களா? நாலு பேர். த்ரீ டேஸ் லீவ் என் வேலை இருக்கேன் சார். த்ரீ டேஸ் லீவ் என் வீட்டில் இருக்கேன் சார். ஓகே சரி. சுரேந்தர் இல்லை உள்ள? சுரேந்தர் உள்ள இல்லையாட்டிருக்கு. சரி. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜலாதராய சுவாஸ்தனாய மகாவீராய ஸ்ரீத்ராய மகாராஜராய நாம சர்வாக்ன ஸ்ரீவாக்ன ஸ்ரீ கருப்பாய் கிருபாகராய ஜிதாங்காய மகாவீராய ஸ்ரீத்ராய மகாராஜராய நாம சர்வாக்ன ஸ்ரீவாக்ன ஸ்ரீ கிருபாய் கிருபாகராய. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமலகஸ்தாய ஜலாதராய சுவாஸ்தனாய. லைன்ல ஏழு பேர் இருக்கீங்களா? யார் யார்? சித்ரா இருக்கீங்களா? சித்ரா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு பேர் தான் காமிக்குது. ஏழு பேர் காமிக்குது. இந்த ஏழு பேர் யாருன்னு தெரியலையே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தகவல் கொடுக்குறேன். மூலிகை சாம்பிராணி செய்யறதுக்கு, அதாவது மூலிகை சாம்பிராணி பொடி, கப்பு கிடையாது, பொடி செய்யறதுக்கு ரெமெடி சொல்கிறேன். முடிஞ்சவங்க செய்யுங்க, இல்லைன்னா நம்மள்ட்ட வாங்கிக்கிங்க. என்ன சார்ஜஸ்ங்கிறது சொல்கிறேன். சரியா? சொல்லாமா? ஓம் குருமஸ்தாங்க மகாவீரதம் ஸ்ரீ மாலாதரை ராம சர்வாக்னி சர்வாக்னி சுகத்ராய் கருப்பாய் கிருபாகரே சுகஸ்தாங்க மகாவீரதம் ஸ்ரீ மாலாதரை ராம சர்வாக்னி சர்வாக்னி சுகத்ராய். மூணு ஒரு சத்தம் மட்டும் வருது. எட்டு பேர் இருக்கீங்களா? என்ன சொல்றீங்க எல்லாமே? சரி, தீந்து போச்சு நம்மள்ட்ட, புதுசாக செய்யணும். பேர் மட்டும் சொல்லிடுறேன், அளவு சொல்ல பேர் மட்டும் சொல்கிறேன், கேட்டுங்க. ஓகேவா? அதாவது பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், ரெமெடிலாம் எடுத்து எழுதிக்கிங்க, முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க இல்லையா? மருதாணி விதை, வெண்கடுகு, நாய்க்கடுகு, குங்குளியம், பச்சை கற்பூரம், அருகம்புல் பொடி, வேப்பிலை பொடி, வில்வ பொடி, துளசி, பூனை வணங்கி, திருநீற்று பச்சலை, நாயுருவி, முடக்கற்றான், மருந்தோன்றி, கீழாநெல்லி, செம்புதாளம், கரும்புதாளம், ஆடையொட்டி, ஆணை நெருஞ்சில், வெண்கடுகு, வெள்ள விஷ்ணு கரந்தி, வென்றால் சுருங்கி, கருவுமத்தை, அகில், துகில், நாய்க்கடுகு, அருகம்புல், வெள்ளருக்கு, வில்வம், ஆவாரை, வேம்பு, கருநொச்சி, மருது, சந்தனசெரா, வேப்பிலை, அரசு, ஆலம், ஆண் வணங்கி, பெண் வணங்கி, நிலவேம்பு, பிடுதும்பை, மயூர் சேரகை, தும்பை, ஏர்சிங்கி, பேய் மிரட்டி, படை நடுங்கி, நரிமிரட்டி, துத்தி, நெல்லி, குன்றிமணி, கருமஞ்சள், குங்குளியம், கருப்பு குங்குளியம், சாம்பிராணி. வணக்கம் வணக்கம் எஸ் ராஜா, வாங்க. இதெல்லாம் எங்க தேடுவது நான்? மலை இல்லை, உள்ள போறது சொல்லிட்டேன், இதுல குறைச்சு கூட போடலாம். ஆனா மெயினாக போடுற சரக்கை போட்டு தான் ஆகணும். இதை கூட இன்னும் ஆட் பண்ணும், ஜவ்வாது ஆட் பண்ணோம், கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணோம், ஜவ்வாது ஆட் பண்ணதில். ஆண்டவா, இதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாகவே தான் கொடுத்துட்டு இருந்தேன். பூஜை செஞ்சுட்டு பொருள் எல்லாத்துக்கும் கொடுத்தோம்ல, எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருந்தேன், நல்லா இருக்கட்டும்னு சொல்லி.
ஓம் குருமஸ்தானாய மகாவீராய கிருஷ்ணத்ராய மாலாதராய நாம சர்வாகம் சர்வாகம் சுபத்ராய கருப்பாய கிருபாகராய ஹஸ்தாங்காய மகாவீராய கிருஷ்ணத்ராய மாலாதராய நாம சர்வாகம் சர்வாகம் சுபத்ராய கருப்பாய கிருபாகராய. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி சுவாமி பாதி நேம் கேள்விப்பட்டிருக்கேன், பாதி கேட்டது இல்லை. ஓம் குருமஸ்தாங்கை மகாவீர கிருஷ்ணத்ராய மாலாதராய நாம சர்வாகம் சர்வாகம் சுபத்ராய கருப்பாய. ஏசு ராஜா வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஓ, வந்துட்டு லைக் போட்டு போயிடுறாங்கப்பா, வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்துட்டு லைக் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஐயா எனக்கு எதுவுமே கொடுக்கவில்லை ஐயா. இல்லை எதுக்குன்னு சொல்லுங்க, நம்ம ரெடி பண்ணிடலாம். பூஜை வச்சு தான் ரெடி பண்ணணும். சரியா ஏசு ராஜா? தொழிலுக்கு இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு இருந்தாலும் சரி, எதுக்குன்னு சொல்லுங்க. நான் என்ன ஆகும், எவ்வளோ ஆகும், பட்ஜெட் எவ்வளோ ஆகும் சொல்கிறேன், அனுப்பிச்சி விட்ருங்க. பொருள் ரெடி பண்ணி கொரியரில் போட்டு விட்டுறேன். சரியா? அது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதுவும் டைமிங் எப்படி இருக்குன்னு தெரில. வேலை ரெண்டு ரெண்டு பெரிய வேலை போயிட்டு இருக்கு. ஓம் குருமஸ்தாங்க மகாவீர கிருஷ்ண மாலாதர ஞான சர்வாகம் சர்வாகம் சுபத்ராய் கருப்பாய் கிருபாகராஸ். ஐயோ ஆ அது எல்லாத்துக்கும் கொடுக்கல ஏசுராஜா. அது நம்மள்ட்ட பூஜைக்கு கொடுத்துருக்க பொருள் வாங்கினாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் நான் கொடுத்தேன். அதுவும் தீந்துருச்சு. ஒன்றரை கிலோ ஒரு கிலோ பக்கம் தான் இருந்தது. அது எல்லாத்துக்கும் கொடுத்ததுல ஒரு இரநூறு கிராம் இரநூறு கிராம் கொடுத்ததுல அது தீர்ந்து போச்சு. எனக்கே வேணா புதுசாக செய்யணும் இப்போ. ஓம் குருமஸ்தாங்கை மகாவீர கிருஷ்ணத்ராய் மாலாதர கிராம சர்வாகம் சர்வாகம் சர்வாகம். இன்னும் அதில் சேர்த்தணும், கோரோசனை சேர்த்தணும், ஜவ்வாது சேர்த்தணும், அத்தர் சேர்த்தணும், இதெல்லாம் நிறைய வேலை இருக்கு இன்னும். இது மூலிகை மட்டும் சொல்லிட்டேன், பேர் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் சேர்த்துற பொருள் இன்னும் நிறைய இருக்கு. ஓம் I'm cream Sri மாசிபின்ன சுவாமி.
ஓம் கூர்மஸ்தானாய மகாவீராய ஸ்ரீ மாலாதராய லாங்க சர்வாகம் சர்வாகம் ஸ்ரீபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்தானாய மகாவீராய ஸ்ரீ மாலாதராய லாங்க சர்வாகம் சர்வாகம். யார் யார் இருக்கீங்கப்பா லைவ்ல? ரெண்டு வியூஸ் காமிக்குது. என்னதான் வந்து யூடியூப்க்கு வந்துச்சுன்னு தெரில. ரெண்டே ரெண்டு வியூஸ் மட்டும் காமிக்குது. ம் okay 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 okay. Om I'm cream Sri Masi Prema Swami Panigalastham Om I'm cream Sri Masi Prema Swami சித்தாங்காய மகாவீராஜம் ஸ்ரீ மாலாதராய லாங்க சர்வாகம் சர்வாகம் சர்வாகம்.